ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற சர்வதேச Karate Championship போட்டியில் இரண்டு தங்கம், ஏழு வெள்ளி, இரண்டு வெண்கலம் உள்ளிட்ட பதினோரு பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு கோவை ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஸ்ரீலங்காவில் உள்ள கொழும்பில் மூன்றாவது சர்வதேச அளவிலான Karate Championship போட்டி நடைபெற்றது. கட்டா, குமித்தே என இரண்டு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் இந்தியா சார்பில் கோவையை சேர்ந்த ஷிங்கன் ஸ்போர்ட்ஸ் Karate மையத்தை சேர்ந்த ஐந்து வயது குழந்தை உட்பட ஏழு மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். இதில் இரண்டு தங்கப்பதக்கம், ஏழு வெள்ளிப்பதக்கம், இரண்டு வெண்கல பதக்கம் உள்ளிட்ட பதினோரு பதக்கங்கள் வென்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்பில் இரண்டாம் இடம் பிடித்து தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த நிலையில் பதக்கங்களை பெற்று கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு ரயில் நிலையத்தில் பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.